உடல் பருமன்ல முக்கியமான ஒரு காரணம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனா நாம வேணான்னு நினைச்சா கூட நமக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? நாம சாப்பிடவே வேணாம், இப்போதானே நல்லா சாப்பிட்டோம், எதுக்கு மறுபடியும் ஒரு மணி நேரத்திலேயே பசிக்குதுன்னு சிலர் நினைப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல இருக்கிற கிரெலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன். இதை வந்து ஹங்கர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பசியை தூண்டுற ஹார்மோன். சாதாரணமாக நம்ம வயிறு காலியாக இருக்கும் பொழுது நம்ம வயிறு பகுதியிலையும் கணையத்தில் இருக்கிற ஒரு சில செல்களும் சேர்ந்து இந்த கிரெலின் அப்படின்ற ஹார்மோனை சுரக்க வச்சு நம்ம பசியை தூண்டி நம்மளை சாப்பிட வைக்கும். இந்த மாதிரி வயிறு காலியாக இருக்கு அப்படின்றத நம்ம மூளையில உள்ள ஹைப்போதாலமஸ் அப்படின்ற ஒரு பகுதிக்கு ஒரு செய்தியா சொல்லி நம்மளை சாப்பிட சொல்ல வைக்கிறது நார்மலான ஒரு விஷயம்தான். நார்மலான ஒரு எடை இருக்கிற ஒருத்தவங்களுக்கு இந்த கிரெலின் ஹார்மோன் அளவுகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதிகமாக இருக்கும். சாப்பிட ஆரம்பித்ததும் படிப்படியாக குறைஞ்சி ஒரு மணி நேரம் கழிச்சு ரத்தத்தில் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். இதுவும் நார்மல் தான். இந்த மாதிரி கிரெலின் ரொம்பவும் குறைஞ்ச உடனே நம்ம மூளையில இருக்கிற ஹைப்போதாலமஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு லெப்டின் அப்படின்ற பசியை அடக்கிற ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுடைய சாப்பிட்ற தன்மையையும் உணவோடைய அளவையும் குறைச்சி சாப்பிட்டது போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டாந்து நிறுத்தும். இதுவும் நார்மல் தான். ஆனால் சிக்கல் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிட ஆரம்பித்த உடனே இந்த கிரெலின் அளவுகள் குறையிறதே இல்லை. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் இந்த கிரெலின் அளவுகள் குறையிறதே இல்லை. அது எப்பயுமே அதிகமாகவே இருக்கிறதுனால அவங்களுக்கு தொடர்ந்து பசிச்சுக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து பசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. உடல் பருமன்ல நம்ம மூளையில இருக்கிற ஹைப்போதாலமஸுக்கு நம்ம சாப்பிட்டது போதும் அப்படின்ற செய்தி கிடைக்கிறதே கிடையாது. அதுக்கு காரணம் இந்த கிரெலின் ஹார்மோன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான். இந்த கிரெலின் ஹார்மோன் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் தொடர்ந்து நாம சாப்பிட்ற மாவு சத்து. தொடர்ந்து சாப்பிட்ற மாவு சத்துனால நமக்கு கிடைக்கிற உபயோகம் இல்லாத சர்க்கரை, இதெல்லாம் சேர்ந்து இந்த கிரெலின் அளவுகளை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நம்ம மாவு சத்து அதிகமாக சாப்பிடும் பொழுது இந்த ரத்தத்தில் இருக்கிற இன்சுலின் அப்படின்ற ஹார்மோன் அந்த அதிகப்படியான சர்க்கரையையும் சேர்த்து செல்லுக்குள்ள புஷ் பண்ணி ஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணுது. ஆனால் செல் அதை ரெசிஸ்ட் பண்ணி திருப்பி அனுப்புது. இந்த மாதிரி திருப்பி உபயோகம் இல்லாமல் வர்ற அந்த ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை தான் கொழுப்பாக மாறுது இன்சுலின் உதவியோடையும் லிவரோட உதவியோடையும். இந்த இன்சுலின் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு குரோத் ஹார்மோன். அது என்ன பண்ணும்னா நம்ம கொழுப்பு உடைஞ்சி சக்தியாக மாறுறதையும் சேர்த்து தடுக்கும். இப்போ என்ன நடக்குது, இந்த இன்சுலின் கொழுப்பையும் சக்தியாக மாறுறதை தடுக்குது. தொடர்ந்து சர்க்கரை அளவுகள் நம்ம ரத்தத்தில் அதிகமாக தான் இருக்கு. அதனால நம்ம ரத்தத்தில் இன்சுலின் அளவுகளும் அதிகமாக இருக்கு. அதாவது பிளாஸ்மா குளுக்கோஸும் அதிகமாகிடுது, பிளாஸ்மா இன்சுலினும் அதிகமாகுது. இந்த பிளாஸ்மா குளுக்கோஸும் பிளாஸ்மா இன்சுலினும் அதிகமாகிறதுனால இது ரெண்டும் சேர்ந்து லெப்டின் அளவுகளை ஏத்தாமலே பார்த்துக்கும். அதாவது லெப்டின் அப்படின்றது பசியை குறைக்கிற ஒரு ஹார்மோன், அது வராமலே கூட சமயத்தில் பார்த்துக்கும். ஆனால் இந்த கிரெலின் அப்படின்ற பசியை தூண்டுற ஹார்மோனை அதிகமாகவே நம்ம ரத்தத்தில் வச்சுக்கும்.
ரத்தத்தில் அதிகமான கிரெலின் அப்படின்ற ஹார்மோன் இருக்கும் பொழுது அது நம்மளுடைய பசியை தொடர்ந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் உங்களுக்கு பசி அடங்காது. அப்போ என்ன ஆகும்? நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், நம்ம குண்டாகிட்டே இருப்போம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் குண்டாகிறதுல ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணுறது கிரெலின் அப்படின்ற ஹார்மோன். இந்த கிரெலின் ஹார்மோன் அதிகமாகவே ரத்தத்தில் இருக்கிறத மாதிரி பார்த்துக்கிற ஒரு உணவு முறை மாவு சத்து நிறைந்த உணவு முறை. ஸோ மாவு சத்தை குறைக்கணும் அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாவு சத்தை குறைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பேலியோ டயட் மாதிரியான குறைந்த மாவு சத்து உள்ள டயட் பேட்டர்னுக்கு நம்ம மாறணும்.